கேரளாவின் வயநாட்டில் ஏற்பட்ட பயங்கர நிலச்சரிவு சம்பவம் நாட்டையே உலுக்கியுள்ளது. பலி எண்ணிக்கை முன்னூறை தாண்டியுள்ள நிலையில் மீட்புப் பணிகள் துரிதமாக நடந்து வருகின்றன. காடழிப்பு, காலநிலை மாற்றத்தின் விளைவுகளே இந்த பேரழிவிற்கு காரணம் என சூழலியலாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். வயநாட்டை போன்றே பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பு உகாண்டாவில் ஏற்பட்ட பயங்கர நிலச்சரிவு சம்பவம் ஆப்பிரிக்க நாடுகளை கதிகலங்கச் செய்தது. அந்த சம்பவத்திற்கு பிறகு நிலச்சரிவு பாதிப்புகளை குறைக்கவும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் ஒரு தன்னார்வ அமைப்பு உகாண்டாவில் தேனீ வளர்ப்பின் மூலம் ஒரு புதிய முன்னெடுப்பை எடுத்தது. தேனீ வளர்ப்பதால் நிலச்சரிவை தடுக்க முடியுமா? அது எப்படி சாத்தியம்? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். சமீபத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவிலிருந்து இந்த பகுதி இன்னும் மீளவில்லை. இங்குள்ள குடும்பங்களின் நிலையும் இதுதான். நல்வாய்ப்பாக இதில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. இந்த நிலச்சரிவு ஓர் எச்சரிக்கை சமிங்கை என்றாலும் இது உகாண்டாவின் கிழக்கு பகுதியில் உள்ள எல்கோன் மலைப்பகுதிக்கு புதியதல்ல.
This really reminds us of the urgency to protect our environment, restore the degraded landscapes, but most importantly, empower farmers to ensure that the agriculture they are practicing is sustainable to reduce the climate-related disasters, but also contribute to their livelihoods.
இது உண்மையில் நாம் சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டிய அவசியத்தையும் சீரழிந்த நிலப்பரப்பை மீட்டெடுப்பதற்கான முக்கியத்துவத்தையும் உணர்த்துகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக காலநிலை தொடர்பான பேரழிவுகளை தடுக்கும் வகையில் விவசாயத்தை நிலையானதாக அமைத்துக் கொள்ளவும் வாழ்வாதாரத்தை உறுதி செய்யவும் விவசாயிகளுக்கு அதிகாரமளிக்க வேண்டும்.
வயல்களை அமைப்பதற்காக எல்கோன் மலைப்பகுதியில் உள்ள மரங்களை உள்ளூர் விவசாயிகள் வெட்டியுள்ளனர். பெரும்பாலான பகுதிகள் காப்புக்காடாக இருந்தாலும் கடந்த சில ஆண்டுகளில் மட்டும் காட்டின் கால்வாசி பகுதி அழிக்கப்பட்டுள்ளது. இதுவே நில அரிப்புக்கும் சூழலியல் பாதிப்புக்கும் வித்திட்டிருக்கிறது. இதற்கு ஒரு தீர்வு காண பீஸ் அண்ட் ட்ரீஸ் எனும் தொண்டு நிறுவனம் முயன்றது. இதன் நிறுவனர் ஸ்டீவன் பிரைட் சக்வா நாட்டு மரக்கன்றுகளை இலவசமாக வழங்க ஆரம்பித்தார். இந்த தொண்டு நிறுவனம் நன்கொடைகளை கொண்டு இயங்குகிறது. மேலும் தேன்கூடுகளையும் இலவசமாக வழங்குகிறது. இது மக்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் பயன் தருகிறது.
What we are doing is to motivate farmers to reintegrate trees in their farms.
நாங்கள் விவசாயிகளை அவர்கள் நிலத்திலேயே மரங்களை வளர்க்க ஊக்குவிக்கிறோம்.
And how are we doing this?
இது எங்களால் எப்படி முடிகிறது என்றால், நன்கொடை பெறுகிறோம்.
We fundraise, give them modern beehives, as well as trees which act as forage for the bees.
அதை கொண்டு நாங்கள் மரக்கன்றுகளையும் தேன் கூடுகளையும் வழங்குகிறோம். மரக்கன்றுகள் தேனீக்களின் உணவு தேவையை போக்குகிறது.
Now, the bees are an incentive for the farmers to plant the trees because they know for the bees to make honey, they need nectar as well as pollen from the flowers bared by the trees.
தேனீக்களிடமிருந்து தேன் பெற வேண்டுமெனில் விவசாயி முதலில் மரக்கன்றை நட வேண்டும். ஏனெனில் தேனீக்களிடமிருந்து தேன் பெற மரக்கன்றின் செடிகளில்தான் அவை மகரந்த சேர்க்கையில் ஈடுபட முடியும் என்பது விவசாயிகளுக்கு தெரியும்.
It is almost the cheapest activity to do.
இது மிகவும் எளிமையான வேலை. குறைந்த மூலதனம் இருந்தாலே உங்களால் இதை செய்ய முடியும்.
You can do it even if you have little capital.
இந்த புதிய மரங்கள் கூடுதல் வருமானம் பெற மறைமுகமாக உதவுகின்றன. சாக்வா இதை கிராம மக்களிடம் எடுத்துக் கூற விரும்பினார். சூழலியல் பாதிப்புகளை ஏற்படுத்திய மக்களின் மனநிலையில் தற்போது மாற்றம் ஏற்பட தொடங்கியுள்ளது.
When we plant these trees, they play a role of binding soils together.
இந்த மரங்களை நாம் நடும்போது அவை மண்ணை ஒன்றாக பிணைக்கும் வேலையை செய்கிறது.
We plant the trees and we don't just plant them, we grow them, we monitor them, we track them, we map each and every tree that we plant.
நாங்கள் வெறும் மரம் நடுவதை தாண்டி அவற்றை வளர்க்கிறோம், கண்காணிக்கிறோம். நாங்கள் நட்ட ஒவ்வொரு மரத்தின் இடத்தையும் பதிவு செய்கிறோம்.
கனமழையின் போது அடிக்கடி நிலச்சரிவு ஏற்படுகிறது. இரண்டாயிரத்து பத்தில் ஒரு பயங்கரமான நிலச்சரிவு ஏற்பட்டது. நமேச்சியில் ஏற்பட்ட பயங்கர நிலச்சரிவால் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். மக்கள் பலர் தங்கள் வீடுகளையும் வயல்களையும் இழந்தனர். அன்று பாதிக்கப்பட்ட பலர் இன்று வரை உதவிக்காக காத்திருக்கின்றனர்.
For those who are living down downwards here, their lands have gone.
இங்கே கீழ்ப்பகுதியில் வசிக்கும் பலர் தங்கள் நிலங்களை இழந்துவிட்டனர்.
If they can give some help of land, of housing.
அவர்களுக்கு உதவ நிலமோ வீடோ வழங்கலாம்.
தேனீக்களின் உதவியால் தற்போது நிலைமை சற்று சீரடைந்துள்ளது. ஒகோகிரி மற்றும் அதன் சுற்றுவட்டாரங்களில் உள்ள சுமார் அறுபது குடும்பங்கள் தேனீ வளர்ப்பில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களுக்கு பீஸ் அண்ட் ட்ரீஸ் தொண்டு நிறுவனம் பயிற்சி அளித்துள்ளதோடு இலவசமாக உபகரணங்களையும் வழங்கியுள்ளது. இது காடுகளை வளர்க்கவும் அதனை பாதுகாக்கவும் உதவுகிறது. தேனீ வளர்ப்பின் மூலம் இங்குள்ள குடும்பங்களால் சிறந்த வாழ்வாதாரத்தையும் பெற முடிகிறது. அதோடு இதை சந்தைப்படுத்துவதில் சக்வாவும் உதவுகிறார்.
We buy the honey from them, add value, and sell to final consumers.
நாங்கள் அவர்களிடம் இருந்து தேனை பெற்று அதன் மதிப்பை கூட்டி வாடிக்கையாளர்களிடம் விற்பனை செய்கிறோம்.
The market price for honey that uh, farm gets is eighteen thousand shillings, Uganda shillings.
பண்ணையில் தேனுக்கான சந்தை விலை பதினெட்டாயிரம் Uganda shillings. ஆனால் நாங்கள் விவசாயிகளிடம் இருந்து இருபத்தி ஐந்தாயிரம் ஷில்லிங்ஸுக்கு வாங்குகிறோம்.
Yes, but for us, we buy it from farmers at twenty-five thousand.
இது அவர்களை மேலும் ஊக்கப்படுத்துகிறது.
So that gives them another incentive and a motivation.
கடந்த இரண்டு ஆண்டுகளில் எல்கோன் மலைப்பகுதியில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மரங்கள் நடப்பட்டுள்ளன. ஆனால் இது இழப்புடன் ஒப்பிடும்போது மிகவும் குறைவு. இருந்தாலும் இது ஒரு தொடக்கமாக பார்க்கப்படுகிறது.